இருந்து 73வது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 73. பிச்சை இடாதவர் இயல்பு. மன்னார் சட்டி கரத்தேந்தி மரநாய் கவ்வும் காலினராய் அண்ணாந்தி ஏகி இருப்பாரை அறிந்தோம் அறிந்தோம் அம்மம்மா. பன்னார் மொழியார் பாலடிசில் பைம்பொன் கலத்தில் பரிந்து ஊட்ட உண்ணா நின்றபோது ஒருவர்க்கு உதவா மாந்தர் இவர்தாமே. பிச்சை இடாதவர் இயல்பு. மன்னார் சட்டி கரத்தேந்தி, மன்னார் சட்டி கரத்தேந்தி மரநாய் கவ்வும் காலினராய் அண்ணாந்தி ஏகி இருப்பாரை அறிந்தோம் அறிந்தோம் அம்மம்மா. பன்னார் மொழியார் பாலடிசில் பொய்ம்பொன் கலத்தில் பரிந்து ஊட்ட, பன்னார் மொழியார் பாலடிசில் பைம்பொன் கலத்தில் பரிந்து ஊட்ட உண்ணா நின்றபோது ஒருவர்க்கு உதவா மாந்தர் இவர்தாமே. கையில் மண் சட்டியை ஏந்தி மரநாய் கவ்வும் இயல்பு கொண்ட கால் உள்ளவராய் எங்கு உணவு கிடைக்குமோ என்று ஏங்கி இறப்பவரையும்
Stop doing this.
அறிந்து கொண்டோம். அவர் யார் என்றால், இசை போன்ற மொழியுடைய மாதர் பொன்கலத்தில் பாலுடனே கலந்து உணவை மிக்க அன்புடன் ஊட்ட உண்ணும் நிலையில் இருந்தபோது ஒருவருக்கும் கொடாதவர் ஆவர். மீண்டும் பாடலை பார்ப்போம். பிச்சை இடாதவர் இயல்பு. மன்னா சட்டி கரத்தேந்தி மரநாய் கவ்வும் காலினராய் அண்ணாந்தி ஏகியிருப்பாரை அறிந்தோம் அறிந்தோம் அம்மம்மா பன்னார் மொழியார் பாலடிசில் பைம்பொன் கலத்தில் பரிந்து ஊட்ட உண்ணா நின்றபோது ஒருவருக்கு உதவா மாந்தர் இவர்தாமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
Easy. Safe. That's crypto with YouHodler. Low fees, top tier security, 50 plus top exchange smart.
நேயர்கள் இதுவரை கேட்டது தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா வழங்கிய விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 73வது பாடலும் விளக்கமும் கேட்டோம். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.